சீன பொருட்கள் மீது கூடுதலாக 100 விழுக்காடு வரியை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மீண்டும் அறிவித்துள்ள நிலையில் அமெரிக்க பங்குச்சந்தைகள் கடும் வீழ்ச்சியை சந்தித்துள்ளன. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றது முதல் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக தங்கள் நாட்டின் பொருட்கள் மீது அதிக வரி விதிக்கும் நாடுகள் மீது பரஸ்பரம் வரி விதிக்கப்படும் என்று அறிவித்தார். அதன்படி சீனாவிலிருந்து இறக்குமதி பொருட்கள் மீது 145 விழுக்காடு வரியை உயர்த்தினார். இதற்கு பதிலடி கொடுத்த சீனா அமெரிக்க பொருட்கள் மீது 125 விழுக்காடு வரியை உயர்த்தியது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தக போர் மூண்டது. அதே நேரம் வர்த்தக போரை முடிவுக்கு கொண்டுவர இரு நாடுகளும் சுவிட்சர்லாந்தில் பேச்சுவார்த்தை நடத்தின. பேச்சுவார்த்தை முடிவில் சீன பொருட்கள் மீது விதிக்கப்பட்ட கூடுதல் வரியை 90 நாட்களுக்கு நிறுத்துவதாக கடந்த மே மாதம் 10ஆம் தேதி அமெரிக்கா அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்க பொருட்கள் மீதான வரியை சீனா குறைத்தது. அதன்படி சீன பொருட்கள் மீதான வரியை 145 விழுக்காட்டிலிருந்து 30 விழுக்காடாக அமெரிக்கா குறைத்தது. இந்நிலையில் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதலாக 100 விழுக்காடு வரி விதிக்கப்படுவதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இன்று அறிவித்துள்ளார். இந்த கூடுதல் வரி விதிப்பு நவம்பர் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு ஏற்கனவே 30 விழுக்காடு வரி உள்ள நிலையில் அடுத்த மாதம் 1ஆம் தேதி முதல் வரி 130 விழுக்காடாக அதிகரிக்க உள்ளது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், சீன அதிபர் ஜி ஜின்பிங் ஆகியோர் வரும் 30ஆம் தேதி சந்திக்க இருந்தனர். தென்கொரியாவில் நடைபெறும் APEC கூட்டத்தில் பங்கேற்க உள்ள இரு தலைவர்களும் நேருக்கு நேர் சந்தித்து பேச இருந்தனர். ஆனால் சீன பொருட்கள் மீது கூடுதலாக 100 விழுக்காடு வரி அறிவித்துள்ள ட்ரம்ப் இம்மாத இறுதியில் சீன அதிபரை சந்திக்கப் போவதில்லை என்றும் தெரிவித்துள்ளார். சீன பொருட்கள் மீது கூடுதல் வரி விதிக்கப்பட்ட நிலையில் அமெரிக்க பங்குச்சந்தை கடும் வீழ்ச்சியடைந்துள்ளது.